எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவைகளை எடுத்து நடக்குமாறு ஏவி இருக்கின்றானோ அப்படியாப்பட்ட ஏவல்களை தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக எடுத்து நடக்குமாறும், எவைகளை விலகி தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தடை கட்டளை பிறப்பித்திருக்கிறானோ அப்படியாப்பட்ட விலக்கல்களை தன்னுடைய வாழ்க்கையை விட்டு முற்று முழுதாக விலகி தவிர்ந்து கொள்ளும்படி முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசீஹத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு மனிதர்களும் நாளைக்கு மறுமையில் என்னிடத்திலே வரும் பொழுது அவர்கள் நல்லவர்களாக, அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களாக, தக்வாதாரிகளாக அல்லாஹு என்று அடைய வேண்டும் என்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். மிக முக்கியமாக அல்லாஹு தாலா ஒரு மனிதனுடைய உடலும் அவனுடைய உடைமையும் அனைத்தும் அல்லாஹுக்காக வேண்டி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். எல்லா வகையிலையும் மனிதன் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பது அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாங்க உலகத்துல வாழுகிறோம். நிறைய நபர்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனைகள் ஒன்றுதான். நாங்க எவ்வளவுதான் துவா கேட்கிறோம், எவ்வளவுதான் எங்களுடைய தேவைகளை வேண்டி எவ்வளவு விடயங்களை பேசுகிறோம், கதைக்கிறோம். நாங்க 27ல ரமலான்ல முழுக்க நாங்க நோன்பு பிடிக்கிறோம், தராவீஹ் தொழுகிறோம், நின்று வணங்குகிறோம், 27 இரவுகளை ஹயாத்தாக்குகிறோம். ஆனால் நாங்க கேட்கக்கூடிய துவாக்கள் எதுவுமே கபூலியத்தாகின மாதிரி ஒன்றை காண இல்லைங்க. துவா கபூலியத்தை நாங்க அடைஞ்சு கொள்ற இல்லை. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒன்றுதான் அவனோட உடம்புல ஓடக்கூடிய ரத்தம். அந்த ரத்தம் என்பது அது சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த ரத்தம் ஹலாலாக இருக்க வேண்டும். அந்த ரத்தம் ஹலாலாக ஆகுவதற்கு மிக முக்கியமான ஒன்றுதான் என்ன? அவனுடைய சாப்பாடு ஹலாலாக இருக்கிறது. இன்றைக்கு ஹலாலையும் ஹராமையும் பற்றி பேசக்கூடிய நாங்க எல்லா வகையிலையும் பேசுவோம். வட்டி எடுக்கிறது ஹராம் என்று விளங்கி இருக்குது. நாங்க பினான்ஸ்ல, ஓடியில, அங்க இங்க இப்படியான பெயர்களை வச்சு கொண்டு வட்டிக்கு எடுக்கிறது கொடுக்கிறது இதெல்லாம் ஹராம் என்று விளங்குது. ஜினா செய்யறது ஹராம் என்று விளங்குது. சாராயம் குடிக்கிறது ஹராம் என்று விளங்குது. கொலை செய்யறது ஹராம் என்று விளங்குது. இதெல்லாம் எங்களுக்கு பெரிசாக விளங்கக்கூடியது. ஆனா எங்கட வாழ்க்கைக்குள்ளால நாங்க விடக்கூடிய தவறுகள்ல ஒன்றுதான் இந்த சாப்பாட்டுடைய விஷயங்கள். சாப்பாடு வெறுமனே நாங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள் நாங்க யாராவது தேடி பார்த்திருக்கிறோமா? இன்றைக்கு காலையில வாங்கக்கூடிய சாப்பாடு ஹராமா ஹலாலா? நாங்க சொல்றோம் எங்கட பணத்தை கொடுத்து தானே வாங்குறோம் என்று. ஆனால் அந்த பணத்தை கொடுத்து வாங்கக்கூடிய அந்த சாப்பாடு அது சுத்தமாக இருக்கிறதா என்பதை நாங்கள் கட்டாயம் கவனிக்க வேண்டும். அல்லாஹு தாலா ரசூல்மார்களை பார்த்து குர்ஆன்ல சொல்லும் பொழுது, யா அய்யுஹர் ருசுலு குலூ தய்யிபாத்தி வஅமலு சாலிஹா. அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான், முதலாவது நீங்க மனமானவைகளை சாப்பிடுங்க. உங்களோட சாப்பாடுகள்ல இருந்து சுத்தமானவைகள் முக்கியமாக இருக்கிறது. நோயுடைய சாப்பாடுகள் சாப்பிடுவதை இஸ்லாம் தடுத்திருக்கிறது. நோயுடைய சாப்பாடு, உடலுக்கு தீங்கை ஏற்படுத்தக்கூடிய சாப்பாடுகள், அவைகளை சாப்பிடுறதிலிருந்து இஸ்லாம் எங்களை தடை செய்திருக்கிறது. வெறுமனே எங்களுடைய சாப்பாடு மட்டும் நாங்க சரியான முறையில சாப்பாடு ஆக்கிக் கொள்வோம் என்றால், சாப்பாடு என்பது அதன் மூலமாக வரக்கூடிய எங்களுடைய இரத்தங்கள் அது சுத்தமாக மாறும் என்றால், கண்ணியமானவர்களே, அதை காட்டிலும் சிறந்த ஒன்றுகளை கிடைக்காது. அல்லாஹு தஆலா அமல் செய்யறதை பத்தி இரண்டாவது பேசுகிறார். வஅமலு சாலிஹா, சாலிஹான அமல் செய்யுங்க என்று அல்லாஹ் இரண்டாவதான் பேசியிருக்கிறார். முதலாவது ரசூல்மார்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான் என்ன தெரியுமா? நீங்க ஹலாலானவைகள் இருந்தும் மனமானவைகளை சாப்பிடுங்க. ஹலால் என்றது ஒரு விஷயம். நாங்க சொல்லுவோம், மாட தக்பீர் பண்ணி நாங்க அறுக்கிறோம் என்று இருந்தால் எங்கட பார்வையில நாங்க அல்லாஹ்ட பெயர் சொல்லி அறுக்கப்பட்டால் அந்த இறைச்சி ஹலால் ஆகும், அந்த இறைச்சி ஹலால் ஆகும். இதே நேரத்தில் அதுல நோய்வாய்ப்பட்ட ஒரு துண்டு இருக்கும் என்றால் அது சுத்தம் இல்லாததாக கருதப்படுகிறது. ஹலால் என்பதற்கும் சுத்தம் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நாம் சாப்பிடுகிறோம் சாக்லேட்டுடைய வகைகள், எத்தனையோ சாப்பாடுகள் சொல்லிக் கொண்டு போகலாம். உதாரணமாக எங்களை சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய சாக்லேட் வகைகள், பிஸ்கெட்டுடைய வகைகள் எடுத்து பாருங்க. அதுல ஒரு பகுதி இருக்குது ஹலாலுடைய விஷயம், இரண்டாவது பகுதிக்கு சுத்தமானவைகள். ஒன்று இருக்குது ஹலால், சரி பிரச்சனை இல்லை, நாங்க ஹலாலைத்தான் கொடுக்கிறோம், எங்களை காசை கொடுக்கிறோம், நாங்க காசை கொடுத்து வாங்குறோம், நாங்க கஷ்டப்பட்டு வெள்ளாம செஞ்சு நாங்க வயல் வேலையை பைத்து அல்லது மேசன் வேலையை பைத்து கஷ்டப்பட்ட பணம் என்று நாங்க சொல்லுவோம். இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து வாங்கக்கூடிய சாப்பாடுகளை பார்த்தா அதுல ஹராம் கலந்திருக்குது. சில சாக்லேட்டுடைய வகைகள்ல எங்களுக்கு தெரியாம சாராயம் கலக்கப்பட்டிருக்குது, எங்களுக்கு அது தெரியல, பிள்ளைகள் கேட்கிறாங்களேன்னு வாங்கி கொடுக்கிறோம். ஏன் நான் இதை சுருக்கமா சொல்லிக் கொண்டு வரேன்? ஏனென்றா எங்களோட துவா ஏற்றுக்கொள்ளப்படுறதில்ல. நாங்க துவா கேட்கிற எல்லா இடத்துல எல்லா பாவத்தை பண்ணி எல்லாம் எங்களை பாவத்தை மன்னிச்சிருன்னு போன நோம்புல எவ்வளவு அழுதிருப்போம் நாங்க. ஆனா அந்த பாவத்தை நாங்க அதுக்கு பின்னால செஞ்சிருக்கோமா இல்லையான்னு பார்த்தா செஞ்சிருக்கிறோம். அப்ப அல்லாஹ் எங்களோட தௌபாவை கபூல் செய்யல. அல்லாஹ் எங்களோட தௌபாவை கபூல் செஞ்சதுக்கு அடையாளம் என்ன? அதற்கு பின்னால் அந்த பாவத்தின் பக்கம் அவர் போகாமல் ஆக்குவான். கண்ணியமானவர்களே, மிக முக்கியமானது எங்களோட சாப்பாடு. எங்களோட சாப்பாடு நாட்டு கோழிக்கும் பாய்லர்ஸ் கோழிக்கும் வித்தியாசம் இருக்குது. நாட்டுக்கோழியுடைய விஷயம் வேற, பாய்லர்ஸ் கோழியுடைய விஷயம் வேற. பாய்லர்ஸ் கோழியில ஹலால காசை கொடுத்து வாங்கினாலும் அதுல மருந்துகள் கலப்படம் செய்யப்படுது, அதுல கொடுக்கப்படக்கூடிய நச்சுத்தன்மைகள் ஏராளமாக இருக்குது. இன்றைக்கு நாங்க சொல்ல தேவையில்லை, இதை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தாலே விளங்கும் இவ்வளவு அநியாயங்கள் செய்றாங்க என்று. இதனாலதான் முன்னால காலத்துல ஒரு இமாம்களுடைய ஒரு கூட்டம் வாழ்ந்தாங்க. அவங்க துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய மக்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த குர்ஆனுக்கு ஹரக்கத்து வச்சவர் அவருடைய வரலாறுகள்ல பேசப்படும் பொழுது அவர் இந்த முஸ்லீம்களுடைய இந்த உலமாக்களுடைய ஜமாத்துக்கு கொடுத்த முக்கியமானவைகள், அவருடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாததுக்கு செஞ்ச மிக முக்கியமான அநியாயங்கள்ல ஒன்றுதான் என்ன தெரியுமா? ஹராமான சாப்பாடுகளை கொடுத்தார். ஹராமான சாப்பாடுகளை கொடுத்தார். இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையில இருந்து சுன்னத்துக்கள் அத்தனையுமே விடுபட்டு போயிட்டது. சுன்னத்தண்டா எங்க வாழ்க்கையில என்னன்னே தெரியா. எல்லாரும் எத்தனையோ பேர் வீடுகள்ல சுன்னத்தான வைத்தியங்களை செய்கிறோம் என்று சொல்லக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. தேன் இருக்குதா, கருஞ்சீரகம் இருக்குதா, ஜெய்தூன் என்ன இருக்குதா, இன்னொரு என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இத்தனை மருந்துகள் எங்க வீட்டுல இருக்குதா என்று கேட்டால் அங்க யாரும் இல்லை என்று சொல்லுவாங்க. தேன் கொஞ்சம் கேளுங்களேன்னு கேட்டா பக்கத்து வீடுகளுக்கு ஓடுவாங்க தேன் வாங்குறது. ஆனா எங்கட மருத்துவம் அது, எங்கட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சுன்னாக்கள் எங்கட வாழ்க்கையில இல்ல. ஆனா எல்லார வீட்லயும் டெப்லெட் கணக்குல, டப்பா கணக்குல வச்சு கொண்டிருப்பான், போத்தல் கணக்குல, பேக் கணக்குல. சிலவங்க எங்க போறதாலும் அதை எடுத்து கொண்டு போவாங்க. இது யார் உருவாக்கினது? எங்கட மருத்துவத்தை எங்களுக்குள்ள செய்ய விடாம எங்களுக்குள்ளால ஹராத்தை கொண்டு வந்து பூத்துறான். எதனால இந்த டெப்லெட் தயாரிக்கிறாங்க, எதனால இந்த ஊசி தயாரிக்கிறாங்க, சேலைன் எப்படி தயாரிக்கிறாங்க என்றெல்லாம் நாங்க தேடி பார்த்தது இருக்குதா? நான் என்ன சொல்ல வாரேன்னா, நாங்க முஸ்லீம்கள், எங்கட உணவு ஹலாலாக இருக்கணும். எங்கட ரத்தம் ஹலாலாக மாறுறதுக்கு ரொம்ப தேவையானது சாப்பாடு. ரொம்ப ரொம்ப தேவையானது சாப்பாடு. ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யத்ஹுலுல் ஜன்னத ஜஸதுன் உதிய பிஹராம். ஹராத்தின் மூலம் வளர்க்கப்பட்ட உடம்பு சுவர்க்கத்துல நுழையவே மாட்டார். சுவர்க்கம் நுழையறதுக்கும் சாப்பாட்டுக்கும் சம்பந்தம் இருக்கு. நாங்க சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் சுவர்க்கம் நுழைவதற்கும் சம்பந்தம் இருக்குது கண்ணியமானவர்களே. எனவேதான் எங்கட பிள்ளைகளுக்கு ஒரு டொஃபியை வாங்கி கொடுத்தாலும், நாங்க அண்மையில ஜம்மியத்துலமா, இலங்கை ஜம்மியத்துலமாவுல ஹலால் என்று ஒரு சான்றிதழ் கொடுக்கப்பட்டு பல்வேறு வகையான பொருட்களுக்கு ஹலால் கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் எங்கட முஸ்லீம்கள்ட்ட எழும்பின ஒரு கேள்வியில ஒன்று உங்களுக்கு சொல்றேன். ஒன்றுதான் சொன்னாங்க, கொச்சுக்கா தூள் இருக்குது, வெறுமனே நாங்க எங்கட கறிகளுக்கு போடுறோம். ஆரம்ப காலத்துல இந்த கொச்சிக்காத்தூள் எப்படி வச்சு கொண்டு இருந்தாங்கன்னு சொன்னா, அது கொச்சிக்காவை பிப்பாங்க, அதை எடுப்பாங்க, வெள்ளைப்பூடு வைப்பாங்க, இஞ்சி வைப்பாங்க, இதெல்லாம் ஒரு அரையலாக அம்மியில வச்சு அரைச்சி அப்படியே சமைப்பாங்க. இன்றைக்கும் சில இடங்கள்ல அது இருக்குது. அப்படி சமைக்கக்கூடிய சாப்பாடுகளை நாங்க பார்த்திருக்கிறோம் கண்ணியமானவர்களே. ஆனா இன்றைக்கு எப்படி ரெடிமேட்டாக அடுக்கக்கூடிய பொருட்களாக மாறிட்டது. கொச்சுக்காத்தூள் எல்லா கடையிலையும் விற்கிறாங்க. ஏன் இந்த கொச்சுக்காத்தூளுக்கு ஹலால் கொடுக்க வேண்டிய நிலைமை உண்டாகுது? வெறுமனே கொச்சிக்காயத்தானே போட்டு அரைக்கிறோம்.
அதுக்கு ஏன் ஹலால் கொடுக்கணும் என்று கேட்டா ஜிம்மியா அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னாங்க. ஹலாலுடைய நிறுவனங்களுக்கு பொறுப்பாகக்கூடியவங்க உலமாக்கள் அதுக்கு ஒரு பதில சொன்னாங்க. இந்த கடைகள் அரையக்கூடிய கொச்சுக்கா தூள், அதுல கொச்சுக்கா மட்டும் அந்த மிஷின்ல அரைக்கிறது இல்ல, அதுல மல்லி அரைக்கிறாங்க, மஞ்சள் அரைக்கிறாங்க, வேற சுக்கு அரைக்கிறாங்க, இப்படியானவைகள் எல்லாம் அதை மிஷின்ல அரைக்கப்படுது. கண்ணியமானவர்களே, இந்த அரைக்கிறதுக்கு பின்னால கொச்சுக்காத்தூள் அரைச்சதுக்கு பின்னால ஒருத்தர் மஞ்சள் அரைக்கணும் என்றால் அந்த கொச்சுக்காத்தூளுக்குள்ளே போட்டு அரைக்க இயலாது. முதலாவது அந்த மிஷினை சுத்தம் செய்யணும். அந்த மெஷினை சுத்தம் செய்யறதுக்கு ஒரு வகையான கெமிக்கல் கலந்த ஒரு தண்ணியை பாவிக்கிறான். அந்த தண்ணியை போட்டு கழுகினா எல்லாமே டஸ்ட் எல்லாம் வந்துடும். பின்னால வேற ஒன்றை போட்டு அரைக்க இயலும். அந்த தண்ணீர்ல பிரச்சனை இருக்கு, அதுல பண்டியுடைய விஷயங்களை கலக்கப்படுது. நாங்க இது யாரும் தேடி பார்க்கறது இல்லை. எங்களோட வாழ்க்கையில இருந்து அடிப்படை விஷயங்கள் இல்லாமல் ஆயாச்சு. நாங்க எல்லாரும் நவீன கலாச்சாரங்களுக்கு பழகிட்டோம். அதிகமான பேருக்கு நோய் ஒன்றிருக்கு, எங்களோட உடம்புகளை நாங்களே கெடுத்துக் கொள்றோம். முந்தைய ஒரு காலத்துல எத்தனையோ பேர் குடிச்ச தண்ணி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா இப்பதானே லைன் தண்ணி, குளோரின் தண்ணி எல்லாமே தண்ணி வந்திருக்குது. ஆரம்ப காலத்துல பாவிச்சவங்க எல்லாரையும் வாழ்க்கை எடுத்துக்கொண்டா அவங்க கான்ல ஓடின தண்ணி, வயல்ல ஓடின தண்ணி, இப்படி தண்ணியை தான் பாவிச்சிருக்கிறாங்க. நியாயமான பேர கிட்னி இன்றைக்கும் நல்லா இருக்குது. ஆனா இன்றைக்கு பார்த்தா கிட்னிக்கு என்று தனி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிறாங்க. ஏராளமான பேர கிட்னி ஃபெயில், நிறைய பேருக்கு சொல்லிக்கொள்ள இயலாத நோய்கள். இதெல்லாம் எங்க இருந்து உருவாகுதுன்னா இஸ்லாம் சொல்லுது, நீங்க ஹலால சாப்பிடுங்கன்னு சொல்லுது. நாங்க ஹலாலான சாப்பாடு என்பது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு நாங்க வீட்டுல போயிட்டு உட்கார்ந்து நாங்க சமைச்சிருக்கக்கூடிய இந்த சாப்பாடை கொஞ்சம் ஆய்வு செய்வோம்டா. இன்றைக்கு அதிகமா எல்லாரும் பிரியாணி சமைச்சிருப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மஞ்சச்சோறாவது சமைச்சு இன்றைக்கு வெள்ளிக்கிழமையில சமைப்போமோண்டு அந்த எண்ணம் வீடுகள் அதிகமான பேர் இருக்கும். இந்த சாப்பாட்டுடைய வகைகளை யோசிச்சு பார்ப்பீங்கடா. இந்த நெல்லுகளுக்கு அழியக்கூடிய எண்ணெய்கள் இதெல்லாம் நான் வானாண்டு சொல்லல. என்னோட வாழ்க்கையில முதலாவது நாம் செய்ய வேண்டிய ஒன்று என்னன்னா தேடி பார்க்கணும். ஹலாலான சாப்பாடு இருக்குதான்னு பார்க்கணும். நச்சுத்தன்மைகள் இல்லாத சாப்பாடு இருக்குதா பார்க்கணும். கண்ணியமானது ரொம்ப முக்கியமானது. நெல்லுடைய அந்த வெளியுள்ள தோல் நாங்க சொல்லுவோம் தவிடு என்று, அதை அரைச்ச தவிடாக மாறும். உள்ளுக்குள்ளதான் நெல்லு அரிசி இருக்குது, மேலால அல்லாஹ் போத்தி கொண்டு வச்சிருக்கிறான். நீங்க என்ன எதை கொண்டு வைத்து வெள்ளாமையில அடிக்கிறீங்களோ அதை அந்த நெல்லு உறிஞ்சு கொள்ளுது.
அந்த நெல்லுல சக்தி இல்லை. எத்தனையோ பேர் மூடக்கணக்கில் அரிசியை தின்றாலும் அதுல சக்தி வார இல்லை. ஆனா ஆரம்ப காலத்துல உள்ளவங்க சாப்பிட்ட சாப்பாடை பாப்பீங்கன்னா அவங்க சோறு மட்டும் சாப்பிட்டு வேற ஒண்ணுமே கலக்கரை இல்லை. அதோட தேங்காய் போட சோத்தை திண்டிப்பாங்க, வெங்காயத்தோட சாப்பிட்டு. ஆனா சாப்பாட்டுடைய பிளம், அந்த சக்தி அவங்களுக்கு பல காலங்களுக்கு இருந்திருக்குது. எத்தனையோ பேர் இன்றைக்கு இருக்கிறாங்க, பல நூறு வயசு வரைக்கும் வாழ்றாங்க. கண்ணியமானவர்களே, இது யகூதிகளால எங்களுக்கு உருவாக்கப்பட்டது. முதலாவது யகூதிகளும் நசாராக்களும் திட்டம் போட்டு முஸ்லீம்களுடைய சாப்பாடுகள்ல ஹலால இல்லாமலாக்கி ஹராத்தை கொண்டு வர பார்த்தாங்க. ரெக்டாக ஹராம் என்று சொல்லப்பட்டா பண்டிரைச்சி விற்கிறாங்க என்று சொல்லி இவ்விடத்துல சொன்னா நாங்க யாராவது சும்மா இருப்போமா? அந்த இடத்துல பண்டி இறைச்சி விற்கிறான் என்று சொன்னா நாங்க யாரும் சும்மா இருப்போமா? ஆனா எங்கட எத்தனையோ வகையான சாப்பாடுகளுக்குள்ளால பண்டி கொழுப்பு கலக்கப்படுது. எத்தனையோ சாப்பாடுகளுக்குள்ளால பண்டியோட எத்தனையோ விடயங்கள் செய்யப்படுது. ஆனா அது யாரும் நாங்க தேடி பார்க்கறது இல்லை. ஹலாலுக்கு பிரச்சனை வந்தது. எங்களை ஜம்மியத்துல் உலமாவுடைய ஹலாலுடைய அந்த நிறுவனங்கள் ஜம்மியா எவ்வளவு தூரம் இறங்கி ஒவ்வொரு கம்பெனிகளுக்கும் போய்த்து அவங்க ஹலால் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை உண்டாகிச்சு. பிஸ்கட்டுக்கு கொடுக்க போனாங்க, மற்ற வேகைகளுக்கு கொடுக்க, இப்படி ஒன்னொன்று எடுத்துக்கொண்டா ஜம்மியாவுடைய பெரிய இப்பயும் HAC என்ற ஒன்று இருக்குது. நீங்க ஜம்மியாவுடைய அந்த கூகுள்ல போய்த்து தேடி பார்த்தா விளங்கும், பிளே ஸ்டோர்ல இருக்குது. ஜம்மியா இந்தந்த கம்பெனிகளுக்கு ஹலால் கொடுத்திருக்கிறாங்க என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த ஹலாலுடைய விஷயத்துல நாங்க முஸ்லீம்களாகி நாங்களே பின்பற்றது இல்லை. ஹலால நாங்க தேடி பார்க்கறது இல்லை. ஆனா நாங்க பேசுற எங்களுக்கு ஹலால் தேவை என்று, ஆனா ஹலால பத்தி நாங்க பேசி நாங்க எடுத்துக்கொள்றது தயார் இல்லை. எல்லாத்தையும் விரும்பினமாய் சாப்பிடுறோம், விரும்பினமாய் செய்யறோம். உலகத்துல அல்லாஹ்வை பொய்ப்பிச்சு இதெல்லாம் பொய், இதெல்லாம் நடக்க போகுதாண்டு சொல்ல மக்களுக்கு அல்லாஹ் நாளைக்கு மறுமையில சொல்லுவான் என்ன, ஸூகு அஸாபன்னார். உலகத்துல நீங்க ஹலால சுவைக்கலண்டா அல்லாஹ் சொல்லுவான், நாளைக்கு மறுமையில நீங்க நரகத்துடைய நெருப்ப சுவைச்சு பாருங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். உலகத்துல ஹலால் முக்கியம். ஹலால் எங்களுக்கு விளங்கினது ஜினாவும் விபச்சாரமும் அங்கால கொலையும். அது மட்டுமல்ல, உலகோட சாப்பாடு ஹலாலா இருக்கும். சாப்பாடு ரொம்ப முக்கியமானது. அதுல ஹலால் என்பது ரொம்ப முக்கியமாக பேணப்பட வேண்டியது. கண்ணியமானவர்களே, ஹலாலை பத்தி பேசுறேன்டா பெரிய ஒரு விடயங்கள் இருக்குது. சாப்பாட்டுடைய வகைகள்ல இயலுமான அளவு எங்கட ஜம்மியா எங்களுக்கு ஒரு வழியை காட்டிருக்குது. ஜம்மியத்துல் உலமாவுடைய ஒரு வழிகாட்டல் இருக்குது. அந்த வழிகாட்டல்ல என்னென்ன கம்பெனிகளுக்கெல்லாம் ஹலால் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கோ அப்படியான கம்பெனிகள்ல இருந்து எங்களோட சாப்பாடுகளை வாங்கி சாப்பிடுறது அது எங்களுக்கு பொறுப்பாக இருக்குது. எங்களுக்கு தேடிக்கொள்ளையலாம்.
ஹலால் இருக்குதா இல்லையான்னு தேடையலா, கொச்சிக்காத்தூள் ஹலாலான்னு எங்களுக்கு பார்த்து தேடையலா. அல்லியுடைய கொச்சிக்காத்தூள் வருது, விஜயுடைய கொச்சிக்காத்தூள் வருது, இப்படி கொச்சிக்காத்தூளுடைய எத்தனையோ வகையான கொச்சிக்காத்தூளுடைய விடயங்களே எங்களுக்கு பக்கல் கணக்கில் வந்து கொண்டிருக்குது. இது எங்களுக்கு தேடிக்கொள்ளலாம். ஆனால் எங்களோட ஜம்மியத்துலமா எங்களுடைய உலமாக்கள் எங்களுக்கு வழியை காட்டி இது இதுதான் என்று தேட சொல்லி இருக்கிறாங்களோ, இது இதுல இருந்து எடுங்கன்னு சொல்லி அதை நாங்க குறைஞ்சபட்சம் அதையாவது சாப்பிடுறதுக்கு முயற்சி செய்யறது ரொம்ப முக்கியமானது. இரண்டாவது விடயங்கள், எங்கட சாப்பாடுகள் நாங்க காசு கொடுத்து வாங்குறோம், அது ஹலாலாண்டு கொஞ்சம் தேடி பாருங்க. ஒரு டொஃபியாக இருந்தாலும் சரி, ஒரு சுங்கியம் வாங்கி கொடுக்கிறதாக இருந்தாலும் சரி, ஏன் இதெல்லாம் உருவாக்கப்பட்டது, ஏன் உருவாக்கப்பட்டுச்சு? இந்த சூங்கியம் என்றது ஒரு வரலாறு உங்களுக்கு தெரியுமோ சரியா? அது உருவாக்கப்பட்ட வரலாறு எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு இல்லை. எங்களை வெளிநாட்டுக்கு போனவங்க எல்லாரும் அதை வாங்கி கொண்டு வந்தாங்க இங்கால. அது உருவாக்கப்பட்டது அரபிகளுக்கு. ஏன் அரபிகளுக்கு அதை உருவாக்கினான்டா யகூதிகள், இதை கொஞ்சம் விளங்கி வச்சுக்குவாங்க கட்டாயம். அவன் அடிக்கடி அல்லாஹ் அல்லான்ற வார்த்தையை பாவிப்பான். மாஷா அல்லா, தபாரக்கல்லா, பாரக்கல்லா, இப்படியான வார்த்தைகளை தான் அரபிகள் பாவிக்கிறது. சூங்கிய வாய்க்குள்ள சப்பினா இந்த வார்த்தைகள் வராது என்பதற்காக வேண்டித்தான் யகூதிகளுடைய பெரிய திட்டங்கள்ல ஒன்றாக அது மாற்றப்பட்டுச்சு. இன்றைக்கு ஏராளமான வைத்தியர்கள் சொல்றாங்க, யார் சுங்கியம் அதிகமாக சப்புவாங்களோ இவருக்கு அல்சர் நோய் உண்டாகும். அல்சர் நோய், கேஸ்ட்ரிக் இன்றைக்கு எல்லாருக்கும் இருக்குது. நாங்க வாய் மணக்கோணும், ஏதாவது கொஞ்சம் பொழுதுபோக்குக்கு ஒரு பிரயாணங்கள் பெய்துட்டா நாங்க இப்படி எல்லாம் செய்யறது. கண்ணியமானவர்களே, வாய் அசையும் பொழுது குடல் எதிர்பார்க்குது, ஏதோ ஒரு சாப்பாடு வரப்போகுது என்று. ஆனா அது போறல்ல, சுங்கியத்தால் அது கிடைக்கிறது இல்ல. கண்ணியமானவர்கள், ரொம்ப முக்கியமானது. எங்களுக்கு உள்ளால யகூதிகளால உண்டாக்கப்பட்ட போன்ல எதை எதையெல்லாம் தேடி பார்க்கிறோம் நானும் நீங்களும், எதுக்கு எதுக்கெல்லாம் நேரத்தை செலவழிக்கிறோம். ஏன் இந்த ஹலாலை தேடி பார்க்க கூடாது? என்னென்ன ஹலால் எங்களுக்கு தேவை, ஹலாலுடைய சாப்பாடு தேவை, கொஞ்சம் போன்ல தேடி பாருங்களே இது எல்லாத்தையும். ரொம்ப முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் நீண்ட பிரயாணம் செய்கிறார், நீண்ட பிரயாணம் செய்கிறார். ஒரு பிரயாணம் நீண்ட தூரமாக இருக்குது. அவருடைய துஆ ஏற்றுக் கொள்ளப்படக்கூடிய மனிதர் அவர். அவர் அல்லாஹ் இடத்துல யா ரப் யா ரப் துஆ கேட்கிறார். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மத்அமுஹு ஹராம் வ மஷ்ரபுஹு ஹராம் வ மல்பசுஹு ஹராம். அவருடைய ஆடை ஹராமாக இருக்குது, அவருடைய குடிபானம் ஹராமாக இருக்குது, அவருடைய சாப்பாடு ஹராமாக இருக்குது. வகுதிய பி ஹராம், ஹராத்தின் மூலம் அவனுடைய தயாரான உடம்பு அது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபன்னா யுஸ்தஜாபு லிதாலிக், அவருடைய துஆ எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் கேட்டான்.
ஒரு மனிதனுடைய முழு உடம்பும் ஹராமாக இருந்தா, அவனுடைய ரத்தம் ஹராமாக இருக்கும் என்றா, கண்ணியமானவர்களே, எப்படி அவனுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டான். கண்ணியமானவர்களே, தலபுல் ஹலாலி ஃபரீதத்துன் பஅதல் ஃபரீதா, ஃபர்லான கடமைகளுக்கு பின்னால நீங்க ஹலால தேடுறது உங்களுக்கு வாஜிப் என்று ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஹலால தேடுறது ரொம்ப முக்கியமானது. ஹராம் இரண்டாவது விஷயம். முதலாவது வாழ்க்கையில ஹராம் ஹலாலான உணவு இருக்குதா என்றதை தேடி பார்க்கிறது. இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, தலபுல் ஹலாலி வாஜிபுன் அலா குல்லி முஸ்லிமா, ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தவறான வரக்கூடிய ஹதீஸ் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ஹலாலான உணவை தேடுவது என்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் வாஜிப் என்று சொல்கிறார்கள். வாஜிபான விடயங்கள்ல தான் ஹலாலான உணவு அமைந்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, ரொம்ப முக்கியமாக ஹலாலான உணவுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சபையில உட்கார்ந்திருக்கிறார்கள், மஜ்லிஸ்ல உட்கார்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனுடைய இந்த ஆயத்தை இறக்கிறான், யா அய்யுஹன் நாஸ் குலூ மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தய்யிபா. ஏ மனிதர்களே, பூமியில இருந்து ஹலாலானவைகள் மட்டுமல்ல, நல்லவைகள் சுத்தமானவைகளையும் சாப்பிடுங்கள் என்று அந்த துவா, அந்த குர்ஆனுடைய ஆயத்தை இறங்கிய நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விடயத்தை பேசிக் கொண்டிருக்கிறாங்க. சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சபையில் இருந்தார்கள். எழுப்பி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அதுக்கு என்ன செய்யறது என்று எனக்காக துஆ செய்யுங்கள் என்று சொன்ன நேரம் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா சஅத் அத்தீப் மத்அமக் தகுன் முஸ்தஜாபுத் துஆ, உன்னுடைய சாப்பாடை நீ ஹலாலாக ஆக்கிக்கோ, உன்னுடைய சாப்பாடை நீ ஹலாலாக ஆக்கிக்கோ, உன்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, ஹலால் என்பது ரொம்ப முக்கியமானது. எங்கட பணம் அந்த ஜக்காத், அந்த சதகா எங்கட பணத்திலிருந்து சரியாக கொடுக்கப்பட்டால் தான் எங்களுக்கு ஏனைய பங்கு ஹலால், ஏனையவைகள் எங்களுக்கு ஹலால். எங்களுக்கு ஜக்காத்தும் சதகாவும் சரியா எங்கட பணத்திலிருந்து கொடுக்கப்படலை என்றால் நாங்க யாருக்கோ இந்த பணத்தை கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை அல்லாஹ் உண்டாக்குவான். நாங்க இன்றைய கண்ணூடாக பார்க்கிறோம். எத்தனையோ ஹாஜியார் மாருங்கிற ஊர்ல பெயர் சொன்ன அவங்க விளங்கிரும். கண்ணியமானவர்களே, சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எத்தனையோ பேர் ஜக்காத்து கொடுக்க இல்லை. எத்தனையோ பேர் ஆரம்பத்துல இருந்து நெல்லை கொண்டு வந்து எத்தனையோ தமிழாக்கள் கொண்டு வந்து கொடுப்பாங்க, எங்கட போடியார் மார்ட்ட வச்சுக்கோங்க, மறுவா எடுப்போம்னு சொல்லி இப்படி நம்பிக்கைக்கு கொடுத்தவங்க எத்தனை பேர் இருக்கிறார். நெல்லு மூடைகளை அவனுக்கு என்ன தெரியா, படிக்க இல்லை, அவனுக்கு கணக்கு பார்க்க தெரியா, 100 மூடை கொடுத்தா 90 கணக்கை காட்டியிருப்பாங்க, 80 தான் நீ தந்தன்னு கணக்கை காட்டி அவனுடைய நெல்லு மூடைகளை கொள்ளையடிச்சவங்க ஆரம்ப காலத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எங்களோட ஊர்கள்ல இருக்கக்கூடியவங்க, இந்த ஓட்டமாவடிக்குள்ளால் உள்ள மக்கள். நான் இது யாருக்கும் சொல்றதுக்காக சொல்ல இல்லை. இன்றைக்கு பிள்ளைகளை பார்த்து அல்லாஹ் பாதுகாக்கணும். போத வஸ்து கடுமையாக இருக்கிறான்.
இன்றைக்கு பார்த்தா பெரும் பெரும் நோய்களை தள்ளப்பட்டிருக்கிறாங்க. பார்த்தா 2 கிட்னி ஃபெயில். இந்த பொருளாதாரம், இந்த சம்பாத்தியம் எல்லாம் யாருக்கோ போய்கொண்டிருக்குது கண்ணியமானவர்களே. இதனாலதான் இஸ்லாம் சொல்லுது, நீ ஹலால சாப்பிடணும் என்று சொல்லுது இஸ்லாம். உன் வாழ்க்கையில ஹலால் தேவை. உன் புள்ள ஆலிமாகிறதுக்கு, ஹாபிஸ் ஆகிறதுக்கு, உன் புள்ளைக்கு நல்ல ஞாபக சக்தி உண்டாகிறதுக்கு, மத்ரஸாவில ஓதுற புள்ள நல்ல குணமுள்ள புள்ளையாக வாரத்துக்கு புள்ளைக்கு தேவை ஹலாலான சாப்பாடு. முதலாவது நாங்க பார்க்க வேண்டியது ஹலால கொடுக்கிறோமாண்டு. இன்றைக்கு அந்த பழக்கம் இல்லை எங்க இடத்துல. இன்றைக்கு மனைவிமார்களும் அதுக்குத்தான் பழகி இருக்கிறாங்க. வீட்டை கூட்டு அனுப்பினா அவங்க எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? எதிர்பார்க்கிறது அவர் மாலையாகி வார நேரம் 2500 ரூபா 3000 ரூபாயோட வீட்டுக்கு வரணும். மேச வேலைக்கு போனா எவ்வளவு காசு, அந்த காசோட வீட்டுக்கு வந்துட்டா சரி, இல்லாட்டி வீட்டுல நிம்மதி இல்லை. எல்லாரும் பணத்தில் உண்டான மோகம். எப்படி தேர்றார், என்ன செய்யறார், என்ன கஷ்டப்படுறார். சஹாபா பெண்கள் சொல்லி அனுப்புவாங்களாம், இத்தகில்லாஹ ஃபீனா. ஒவ்வொரு நாள் காலையிலையும் சஹாபாக்களை பார்த்து சொல்லுவாங்க, இத்தகில்லாஹ ஃபீனா, எங்களோட விடயத்தை நீ அல்லாஹ்வை பயந்துகோங்க, அல்லாஹ்வை பயந்துகோங்க. ஃபைன்னமா நஹ்னு பிக சொல்லுவாங்களாம், நாங்க எல்லாரும் நீங்க கொண்டு வரக்கூடிய சாப்பாடு இருக்குதே அதை நீங்க ஹலாலாக கொண்டு வாங்க, ஹலாலான சாப்பாடை கொண்டு வந்து தாங்க எங்களுக்கு. அது கூட இருக்கணும் கொஞ்சம் இருக்கணும் இல்ல, நீங்க எவ்வளவு கொண்டு வந்தாலும் ஹலால கொண்டு வந்து தாங்க எங்களுக்கு, ஹராத்தை கொண்டு வந்துடாதீங்க. இன்னா நஸ்பீர் அலல் ஜூ, பசியின் மீது பொறுமையாக இருக்க நாங்க தயார். இன்னா லா நஸ்பிரு அலன் நார், நாங்க நரகருடைய நெருப்பின் மீது பொறுமையா இருக்க தயார் இல்லைன்னு சொல்லுவோம். இது சஹாபா பெண்கள் சொன்னது. இன்னைக்கு எங்கட பெண்கள் மாறி சொல்றாங்க, மாறி சொல்றாங்க. என்ன, எங்களுக்கு பசியில இருக்க ரெடி இல்லை. 2 நாள் 3 நாள் பசியா இருந்துட்டா, மழையுடைய காரணம் எத்தனை பேர் தொழில் இல்ல, எல்லாரும் பசியில உட்கார்ந்துட்டா, எடுத்தெடுப்பிலே நீங்க காலிக்கோட்டுக்கு போங்க, உங்களோட உம்மாட்ட போங்க, அங்க போங்க, இங்க போங்க, வீட்டுல சண்டை, ஏன் தொழில் இல்லைன்னு சண்டை உண்டாகுது கண்ணியமானவர்கள். ஆனா இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த ஹலாலை தேடி கொடுக்கிறோம் என்று எத்தனை பெண்கள் பார்க்கிறான். ஏன் இந்த பிள்ளைக்கு ஹலால்? ஆனா எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. மதரசாக்கு போன இந்த புள்ள ஓதுறான் இல்ல, ஸ்கூலுக்கு போனா புள்ள படிக்கான் இல்ல, ஏன் இந்த புள்ளைக்கு இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது. எப்பயாவது இந்த புள்ள பிறந்தத்திலிருந்து வளர்ந்த வரைக்கும் அந்த புள்ளையுடைய அந்த அந்த நிலைமைகள் வரைக்கும் நாங்க யாராவது நினைச்சிருக்கிறோமா, நான் வாங்கி கொடுக்கக்கூடிய டிப்பி டிப்பி, என்ற சாக்லேட், என்ற இந்த சூங்கியம், இந்த டோஃபி, இதெல்லாம் ஹலாலாண்டு எத்தனை பேர் தேடி பார்த்திருக்கிறோம்? இதை எனக்கும் சேர்த்தான் சொல்றேன். இதை நாங்க யாரும் தேடி பார்க்கறது இல்ல. ஹலால் மட்டும் இல்ல, அல்லாஹ் சொன்னது தய்யிபா, மனமானவைகள் ரொம்ப தேவை. சுத்தமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். நாங்க 100 ஒரு பொய்லஸ் கோழியை சாப்பிடறத விட ஒரு நாட்டுக்கோழி சாப்பிடுறது எங்க உடலுக்கு நல்லம்.
அதை உற்பத்தி செய்யறது அது குறைய. இன்றைக்கு தொழிலுக்காக, இன்றைக்கு வேற நான் அதை செய்யவானான்னு சொல்ல இல்லை, அதுக்கு ஹலால் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு வகையில ஹலால் இருக்குது. ஹலால் எங்களோட ஜம்மியத்துலமா கொடுத்தது ஒரு ஹலால் ஒரு பட்டியல் இருக்குது. ஆனால் கண்ணியமானவர்களே, எங்களோட வாழ்க்கையில நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள் சுத்தமாக இருக்குதான்னு பாருங்க. அந்த காலத்தில் உள்ளவங்க இந்த மையற்கிழங்கெல்லாம் அவிச்சு அவங்க அதை காலை சாப்பாடா சாப்பிட்டு அதுல பெரிய சக்தி அடைஞ்சு கொண்டவங்க இருக்கிறாங்க. இன்றைய மூடக்கணக்கில் நாங்க மயற்கிழங்கு அவிச்சு சாப்பிட்டாலும் அந்த பிழமை எங்களுக்கு வருவதில்லை. அன்றைக்கு ஒருவர் சமீபத்துல கண்டு சொன்னார், ஏழு வண்டா இதை சாப்பிட்டு நல்லா இருக்கக்கூடிய எத்தனை பேரை சொல்லுங்களே பாப்போம்னு சொன்னார். கண்ணியமானவர்களே, அப்படி எங்களோட சாப்பாடுகள்ல இருந்து அதிகமானவைகள் நச்சுத்தன்மைகளை கலக்கப்பட்டிருக்கு. வெறுமனே எந்த கெமிக்கலும் அடிக்காம நாங்க இயற்கை பசலை ஊடாக செய்யக்கூடிய வேளாண்மைகள் அதுல எங்களுக்கு பலன் இருக்குது. நாங்க அடிக்கடி சொல்றோம் என்னன்னா, ஒரு கிட்னி ஃபெயிலான ஒரு மனிதருக்கு கூட ஒரு 2 மாசம் ஒரு மாசம் குறைஞ்சது எந்த கெமிக்கலும் அடிக்காத அரிசியை மட்டும் சமைச்சு கொடுத்தாலே கிட்னி நல்லா போய் தரும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாங்க எல்லாரும் நோய்களுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். வெறுமனே நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்ன என்பதை கட்டாயம் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஹலாலும் இருக்கணும், தையீவா சுத்தமானதாக இருக்கணும். குறுகிய நேரத்தில் எவ்வளவு விடயங்களை சொல்ல முடியாது. அதனாலதான் சுருக்கமாக சில விடயங்களை தொட்டு வைத்திருக்கிறோம். ஜம்மியாவுடைய ஒவ்வொரு நிலைப்பாடும் இலங்கை ஜம்மியத்துலமா வழிகாட்டி இருக்கிறது. எங்களுக்கு ஹலாலானவைகள் ரொம்ப முக்கியமாக துவா ஏற்றுக்கொள்ளப்படும். எல்லாருக்கும் ஒரு ஆசை, நான் கேட்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படுதில்லையே. எத்தனையோ பேர் ஒரு தாயும் தகப்பனும் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார், எந்த திரையும் இல்லாம. ஆனா அவரு ஹலாலான சாப்பாடு இல்லைன்னு அந்த துவா கபூலியத்து இல்லை. ஏன் சொல்றேன்னா இந்த விஷயத்தை, வரக்கூடிய காலம் ரஜபுடைய மாசத்துல இருக்கிறோம். ஷாபான், அடுத்தது ரமலான். ரமலானுடைய காலம் இபாதத் செய்யறா, ரமலானுடைய காலம் நோன்பு பிடிக்கிறதுக்கு கட்டாயம் இப்ப இருந்தே ஹலாலானவைகளை சாப்பிட பாருங்க. இப்ப இருந்தே ஹலாலான பொருட்களை வீட்டுக்குள்ள கொண்டு வர பாருங்க. ஹலால் தேவை. நோன்பு வரட்டும் பாப்போம், அதுக்கு முன்னால செய்வோம் இல்ல. நோன்பு வாரத்துக்கு முன்னால இப்ப இருந்தே தயார் செஞ்சு கொள்வோம். ஹலாலான உணவு என்ற வாழ்க்கையில உண்டாகுமா, நான் எடுத்துக்கொள்வேனா, அதுக்குரிய விடயங்களை தேடி பார்த்து ஹலாலான உணவை சாப்பிடக்கூடிய மக்களாக மாறுவோம் என்றால் நிச்சயமா சத்தியமாக ஓடக்கூடிய இரத்தமும் சுத்தமாக இருக்கும், துவாவும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். நாளைக்கு மறுமையிலே இந்த ஹலாலான உணவை சாப்பிடுவதன் ஊடாக அல்லாஹ் முதலாவது முற்படுத்தியிருப்பத ஹலாலான உணவை. நீ ஹலாலான உணவை சாப்பிடு, அதற்கு பின்னால சாலிகான அமல் செய்யலும். ஹலாலான உணவுக்கும் சாலிகான அமலுக்கும் அந்த ரெண்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. என்ன தெரியுமா? எப்ப ஹலாலான உணவை சாப்பிடுவோமோ அப்ப சாலிகான அமல் செய்யலாம்.
சாலிஹான அமல் செய்யலாம். தக்பீரை கட்டி தொழுதா நாங்க எல்லாரும் எங்களோட உள்ளத்தை தொட்டு கேட்போம், தக்பீரை கட்டி தொழுதா ஆரம்பம் தொழுக்கும் சலாம் கொடுக்கும் வரைக்கும் அல்லாஹ்வோட சிந்தையோட மட்டும்தான் தொழுகிறோம் என்று சொல்லக்கூடியவங்க யாராவது ஒரு ஆள் கையை சுத்துங்கண்டா நாங்க யாரும் உயர்த்தி கொள்ள இயலாது, நாங்க யாரும் உயர்த்த இயலாது. ஏன்? உள்ளத்துல சிந்தனை உண்டாகுது. என்ன வேற வேற சிந்தனை, அந்த சிந்தனை இந்த சிந்தனை, டக்குன்னு ஜும்மாவை முடிக்காரு இல்லையே, டக்குன்னு போகலாமே என்றெல்லாம் சிந்தனை உண்டாகுது எங்களுக்கு. என்ன காரணம் தெரியுமா? என்னோட உடம்புகள்ல ஹராம் கலக்கப்பட்டிருக்குது. ஒன்று நாங்க விளங்கி சாப்பிடுற ஒன்று இருக்குது, ரெண்டாவது நாங்க விளங்காம இந்த ஹராம் கலக்கப்படுற ஒன்று இருக்குது. கண்ணியமானவர்களே, கட்டாயம் தேடி பார்க்கணும். குறிப்பாக சாப்பாடுகள்ல எவைகள் எல்லாம் எங்களை ஹலால் ஆக்கப்பட்டிருக்கிறதோ அப்படியான ஹலாலானவைகள்ல சாப்பிட்டு துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நல்ல மனிதர் அல்லாஹு தாலா எங்கள் அனைவர்களையும் ஆக்கிடுவானாக. ஆகவே அல்லாஹ் சகல பாவங்களை மன்னிப்பாயாக, உற்றா உறவினர்கள் தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அல்லாஹ் உலகத்திலே வாழும் பொழுது நல்லவர்களாக சாலிஹீங்களாக ஆக்கிவிடுவாயாக. அல்லாஹ் ஹலாலான உணவை சாப்பிடக்கூடிய நல்ல மக்களாக எங்கள் அனைவர்களையும் ஆக்கிவிடுவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய உணவுகளிலிருந்து ஹலாலானவைகளை மட்டும் எங்களை சாப்பிடக்கூடிய பாக்கியத்தை தந்து விடுவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய குழந்தைகளுக்கும் ஹலாலான உணவுகளை கொடுப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் நல்லோர்கள், முத்தகீங்கள், சாலிஹீங்கள், சித்தீகீங்கள் எந்தெந்த வழிகளிலே வாழ்ந்தார்களோ அந்த வழிகளிலே நீங்களே வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் துஆக்களை கபூல் செய்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.